முதல்வர் இப்படி பொய் பேசலாமா? உங்களுக்கு உறுத்தவில்லையா? வீடியோ ஆதாரத்தை வெளியிட்ட அண்ணாமலை. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு என பிரச்சாரம் செய்து ஆட்சியை பிடித்த திமுக ஆட்சிக்கு வந்த நான்கு வருடத்தில் விடியல் கிடைத்ததா என்றால் மக்கள் தங்கள் கோபத்தை தான் ஆளும் திமுக ஆட்சியின் மீது வெளிப்படுத்தி வருவதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து தமிழகத்தில் நடக்கும் பல்வேறு நிகழ்வுகள் இது வேற்று கிரகமா அல்லது தமிழ்நாடுதானா என்கிற ஆதங்கம் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. அந்த வரிசையில் பள்ளி குழந்தைகள் நடுக்காட்டில் சுமார் ஏழு மணி நேரம் தவித்த ஒரு சம்பவம் மனதை உருக வைக்கிறது. இதுதான் திராவிட மாடல் சாதனையா என மக்கள் அந்த வீடியோவை பார்த்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள். பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வீடியோ ஒன்றை வெளியிட்டு மேலும் அவர் அந்த வீடியோ குறித்து தெரிவிக்கையில், வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகாவிற்கு உட்பட்ட பலாம்பட்டு மலை ஊராட்சிக்கு உட்பட்ட கொலையம், அரசமரத்தூர், கோரனூர், தானிமரத்தூர், நெக்கினி, பட்டிக்கொள்ளை ஆகிய கிராமங்களில் இருந்து தானியமரத்தூர் அரசு பள்ளியில் மாணவர்கள் பலாம்பட்டு மலைப்பாதைகளின் வழியாகவும் கானாறு வழியாகவும் நடந்து சென்று அங்குள்ள விடுதியில் தங்கி பயின்று வருகின்றனர். கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக காலாண்டு விடுமுறை முடிந்து மீண்டும் பள்ளிக்கு செல்ல முற்படும் போது கடந்த வாரம் பெய்த கனமழையால் நெக்கினி மலை கிராமத்தில் இருந்து அமிர்தி வழியாக செல்லும் ஆற்றில் அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் மதியம் வரை சுமார் ஏழு மணி நேரம் மாணவர்கள் நடுக்காட்டில் ஆபத்தான நிலையில் காத்திருக்க நேரிட்டுள்ளது. ஆற்றை கடக்க முடியாது என்பதால் மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியாமல் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். மேலும் பொதுமக்கள் அருகில் உள்ள முக்கிய பகுதிகளுக்கு செல்ல முடியாமலும் அவதிப்பட்டு வருகின்றனர். கிராம சாலைகள், சிறு பாலங்கள் அமைக்க கடந்த ஆண்டு வரை மத்திய அரசு ஐந்தாயிரத்து எட்நூற்று எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளது. தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இன்னும் கிராமங்கள், மலை கிராமங்கள் சாலை வசதி இல்லாமல் அவதிப்பட்டு வருகின்றன. குறிப்பாக வேலூர், திருவண்ணாமலை, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மலை கிராம மக்கள் சாலை வசதி இல்லாமல் அவசர மருத்துவ சிகிச்சை கிடைக்காமல் உயிரிழப்புகளும் ஏற்பட்டு வருகின்றன. ஆனால் திமுக அரசு நூறு சதவிகிதம் கிராம சாலைகள் அமைத்து விட்டோம் என்ற பொய்யை திரும்ப திரும்ப கூறி வருகிறது. இந்த செய்திகள் எல்லாம் பார்க்கும்போது இப்படி பொய் கூற முதலமைச்சர் MK STALIN அவர்களுக்கு உறுத்தவில்லையா என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, உடனடியாக இப்பகுதியில் சாலை அமைப்பதோடு சிறு மேம்பாலம் ஒன்றை அமைத்து மலைவாழ் மக்கள் மழைக்காலங்களில் கூட தடங்களின்றி தங்கள் தினசரி வாழ்க்கையை தொடர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துவதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.